அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Kalanthu Alosippom யூடியூப் வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து நோம்பு திறக்கிறதுக்கு வந்து ஸ்பெஷலாட்டு வந்து எல்லா பலகாரங்களும் வந்து போடுவாங்க. இது புதுசாட்டு வந்து கடை திறந்துருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் ஸ்பெஷலான முறையில் வந்து பலகாரங்கள்லாம் அந்த கடையில் போடுறாங்க. இருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாட்டு இருக்கும். ஆமாம், நீங்கள் டெலிஃபோன் வந்து ஆர்டர் கொடுத்து வாங்குறதா இருந்தால் இந்த டெலிஃபோன் நம்பரில் வந்து ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன இருக்கு குவைத் லங்கா, புரியுதா? இதில் வந்து என்னன்னு கேட்டால் வித்தியாசமான பலகாரங்கள்,
ரோல்ஸு, ரொட்டிஸு,
ரோல்ஸு.
கட்லெட்டு, ஆப்பம் பாப்பம் சம்பல் என்ன போடும்?
கிழங்கு ரொட்டி
பாய், இதில் இது என்னது? இது என்னது?
அது இறைச்சி பீஃப்.
சுட சுட போட்டு தந்துடுவோம்.
ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க. இஸ்மாயில் பாய், இது என்ன பாய்?
இது பீஃப், அது மீன்,
இது என்னது? மீன். இது
எது?
இது மீன்
இதுவும் மீன் தான்.
ஆமாம்,
கட்லெட்டு,
இந்த இந்த பலகாரம் என்னது?
அது முட்டை, கோழி,
இது சமோசா, கோழி.
ஆ கோழி, மீன்.
இந்த இது மீன்.
மீன்.
இவர் தான் நம்ம கடை ஓனர் இஸ்மாயில் பாய்.
கடை ஓனர். ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாட்டு, இருபத்தி எட்டு வருஷமாட்டு இந்த ஹோட்டல்ல ஹோட்டல் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஏ இருபத்தெட்டு. எத்தனை போட?
செஃப் இவர். இவர் எல்லா வேலையும் இவருக்கு தெரியும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட்.
ரெண்டா?
ஹவாலில சாரா இப்னு ஹாலிதூன்ல இருந்து கிராண்ட்ல இருந்து லெஃப்ட் வந்தாச்சுன்னா இந்த ஹோட்டல் நீங்க பார்க்கலாம்.
மூணு மூணு
ரமலானுக்கு வேண்டி ஸ்பெஷலாட்டு வந்து ஏகப்பட்ட பலகாரங்கள் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
கண்ணு போடுங்க.
என்ன இதா? இது கடலில் ஒன்று மீன். இந்த அந்த மாஸ்டர் வரத மாஸ்டர்,
ஆ, அங்க ஒரு மாஸ்டர் நிக்கிறாரு, அதையும் பார்த்துக்கிடுங்க.
அந்த ரொட்டி மாஸ்டர்.
இந்த ரொட்டி மாஸ்டர், மாஷா அல்லாஹ்.
பாபா ஸ்ரீலங்கா.
கண்ணு தான் இது எதுனே இந்த ஒன்று மூட்டை என்னது? இது கோழி,
என்ன போடுவாங்க?
மீன், இது முட்டை.
இதில் மூணு போடுங்க.
இஸ்மாயில் பாய், எல்லாம் வந்து நூறு பில்ஸ், நூற்றம்பது பில்ஸ். என்ன கஞ்சி இருக்குதா?
ஆமாம், ஆ நோம்பு கஞ்சியும் இருக்கு.
நோம்பு கஞ்சி, நோம்பு கஞ்சி இருக்கேண்ணா? சரி சரி.
டெலிவரி எப்போ வரும்? ஆ இங்கே அங்கே கூப்பிட்றாங்க.
ஆ ஓகே ஓகே. அங்கே உள்ளே போய் நோம்பு கஞ்சி எப்படி வைக்கிறாங்க என்ன பாருங்க. நோம்பு கஞ்சி வந்து பார்சல் பண்ணி பார்சல் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த பாருங்க, எல்லாம் சாப்பாடு வாங்கினா ஃப்ரீ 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 ஃப்ரீ.
ஆ, இது எல்லாமே ஃப்ரீ தான் பார்த்துடுங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து நோம்பு திறக்க வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி நல்ல அருமையான கஞ்சி.
இது சோடிஸ் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ.
ஆ, சோடிஸ் வாங்கப்பட்டவங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கஞ்சியை வந்து குடிச்சுக்கலாம். இந்த ஹோட்டல் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டாச்சுன்னா, சாரா இப்னு ஹாலிதூனில் நீங்கள் வர்றீங்களா, அதில் வந்த உடனே கிராண்டுக்கு நேர் ஆப்போசிட் இருக்கப்பட்ட அந்த ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் அங்கே இருக்குது. ஏற்கனவே இந்த ஹோட்டல் ஒரு பழமை வாய்ந்த ஹோட்டல் தான். அதை இப்போ புதுப்பிச்சு குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான் உள்ளே வந்து வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. மேக்சிமம் வந்து எல்லா ஃபுட்டுகளும் வந்து அங்கே இருக்குது. பிரியாணி, மற்றபடி சாதா ஒயிட் ரைஸு, இதெல்லாம் மற்ற டைம்களில் வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரமலான் டைமில் வந்து ரமலான் நேரத்தில் வந்து இந்த மாதிரி சோடிஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பலகாரங்கள், உளுந்த வடை, பருப்பு வடை, மற்றபடி வந்து இந்த மு இந்த சோடிஸுங்கப்பட்ட அந்த இதில் வந்து முட்டை, அதே போல் வந்து பீஃபு, அதே போல் வந்து மீன், இந்த மாதிரிப்பட்ட எல்லா வகையான உணவுகளும் வந்து அங்கே இருக்குது. இந்த பலகாரங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான பலகாரங்கள், நிறைய மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. இன்ஷால்லா நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து இங்கே வந்து நோம்பு திறக்க வந்து இந்த பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு வேண்டி உங்களை வந்து குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட் வந்து அழைக்கின்றது. அதேபோல் நீங்கள் வந்து சாப்பிடும்போது வந்து அவங்க அந்த கஞ்சி மட்டும் அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இன்னும் பல பல பலகாரங்கள், இன்னும் பல உணவு வகைகள்லாம் அங்கே வந்து உள்ளே வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன கேட்டாலுமே வந்து அவங்க வந்து அது வந்து உடனடியாக செய்து கொடுக்குறாங்க. மற்ற நோன்பு இல்லாத டைமில் வந்து நல்ல உணவுகள் வந்து அங்கே வந்து வழங்கப்படுகின்றது. இன்ஷால்லா ஒரு நாள் வந்து குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இங்கே வந்து உணவு திங்கணுங்கப்பட்ட உங்களை வந்து அன்புடன் வரவேற்கிறோம். யார் யாரெல்லாம் வந்து கலந்து ஆலோசிப்போம் யூடியூப் சேனலை யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ இதில் நான் வந்து தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கிறேன்.